நாடு கடந்தாலும் நாய் குணம் போகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேற பழக்க வழக்கங்களும் மற்ற கலாச்சாரம் இருக்கிற இடத்துக்கு போனாலும் நாய் நாயாக தான் இருக்கும். அதோடைய குணத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா அதுக்கு அஞ்சு அறிவு தான். ஆனால் மனுஷங்களாகிய நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வளர வளர வெவ்வேறு இடங்களுக்கு போகும்போதும் பலவிதமான மனிதர்களை நம்ம சந்திக்கும் போதும் நம்முடைய ஜென்ம சுபாவத்தை நம்ம மாற்றிக்கொள்ளணும். நம்ம வளர வளர முதிர்ச்சி அடைந்து நம்ம குணாதிசயங்களும் மாறணும், நம்மளுடைய செயல்பாடுகளும் மாறணும், நம்முடைய பழக்க வழக்கங்களும் மாறணும்.